ஊறுகாய் பிடிக்கிறவங்களுக்கு வெயில் காலத்தில் சொல்லவே வேணாம், ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ஊறுகாய் வந்து நம்ம பேக்கெட்டில் கடையில் விற்கிறதெல்லாம் வாங்குறோங்கும் போது அதில் சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி என்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, உப்பு அந்த அளவு எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. பட் நம்ம வீட்டில் பண்ணும்போது பார்த்து பார்த்து நம்மளே நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா ஊறுகாய் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாங்க இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னை போயிருந்தேன்ல ப்ரேயருக்கு, அப்போ அங்கே எல்லா ஊரில் ஸ்னேகா பிடுங்கி தந்த மாங்காய் தான். புளிப்பு ரொம்ப கம்மியாக சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப புளிப்பு அதிகமாக இருந்தால் நான் வந்து ஊறுகாய் போட மாட்டேங்க. மாங்காய் வந்து நான் லைக் பண்ண மாட்டேன். எனக்கு புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிற ஆள் நான். புளிப்பு அதிகமாக இருக்கிற மாங்காய் தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு என்னமோ பர்டிகுலராக புளிப்பு அதிகமாக இருந்தால் பிடிக்காது. ஸோ புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காய் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாங்காயில் புளிப்பு கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டாலே போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்கிற மாங்காய்க்கு ஒரு ஸ்பூன் அளவு தான் உப்பு போட்டிருக்கேன். இந்த உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி உப்பு போட்டு வைக்கும் போது பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வைங்க. சில்வரு, அலுமினியம் இந்த மாதிரி வேறு எதுலேயும் அயன் இந்த மாதிரி இதிலலாம் போட்டுறக்கூடாது, ரஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 நாள் ஊற விட்டேங்க. அந்த 2 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ் ஆகுது ஓப்பன் பண்ணி ஒரு நல்ல ஷேக் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்படியே மூடியே வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலே வந்து ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் சொன்னேன். அப்புறம் ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வெந்தயங்க. வெந்தயத்தை எண்ணெய்லாம் போடாமல் ட்ரை ரோஸ்ட் வெறும் வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஊறுகாய்க்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதே மாதிரி மாங்காய் வந்து அந்த ஊறி அந்த தண்ணி வந்திருக்கும்ல உப்பு, இந்த தண்ணியை வடித்து அதை ஊறுகாவை காய வச்சு ஒரு ட்ரையான மேங்கோ பிக்கிள் பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தடு. நான் இன்றைக்கி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஊறின தண்ணியோட அப்படியே ஆட் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கெட்டும் போகாது. நான் எப்படி பண்ணேங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கும் ஊறுகாய் வரும். அதே மாதிரி கொஞ்சம் கோகோனட் ஆயில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தூள். வெந்தயத்தூள் அதிகமாக போட்டோம் அப்படின்னா கசந்துரும். அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அடுப்பு ஆஃபில் இருக்கணுங்க. எண்ணெயோட சூட்லேயே மிளகாத்தூள் குக் ஆயிரும். அடுப்பு ஆனில் இருந்ததுன்னா மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். அந்த எண்ணெயில் நல்லா மிளகாத்தூளை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிற மாங்காவை ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1.5 table spoon white vinegar, cooking vinegar add பண்ணியிருக்கேங்க. இந்த வினிகர் ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நான் கான்வென்ட்டில் வினிகர் ஆட் பண்ண ஊறுகாய் சாப்பிட்ருக்கேன், அதோட இம்பேக்ட் தான். அதே மாதிரி நான் செய்கிறதுக்கு முன்னாடி ஒருக்கா ஒரு டவுட் வந்துச்சு, வினிகர் ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூகுள் பண்ணி பார்த்தேன். வினிகர் ஆட் பண்ணலாம், அது பிக்கலில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரி ஆட் பண்ணிக்கலாம், என்ன ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நான் ஒரு மைண்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வினிகர் ஆட் பண்ணேன். ஏன்னா கான்வென்ட்டில் வினிகர் ஆட் பண்ணி தான் பிக்கல் பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் நான் ஆட் பண்ணேன். உங்களுக்கு வினிகர் வேணான்னா மாங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி அந்த மாங்காய் குக் ஆகிற வரைக்கும் டைம் கொடுங்க. அது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டுங்க. அதே மாதிரி மாங்காய் சூடாக இருக்கும் போது அந்த ஊறுகாவை டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை காரம் பத்தலைன்னு ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்போ வந்து உப்பு காரம் வந்து எக்ஸாக்டாக தெரியாது, நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ நம்ம அந்த டைமில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உப்பு காரம் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிகினிங்கில் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணியே ஊறுகாய் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இப்போ தான் இந்த விஷயம் தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி புளிப்பு கம்மியான மாங்காயில் பண்ணால் ஊறுகாய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க யாராவது இருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் தாங்க நமக்கு கற்றுக் கொடுக்கும். இவ்வளோ உப்பு போட்டால் போதும், இந்த அளவு தான் வெந்தயத்தூள் போடணும், இவ்வளோ காரம் போடணும் அப்படிங்கிறது. பிகினிங்கில் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாகவே போடுங்க. ஏன்னா அதிகமாயிட்டால் கஷ்டம், கம்மியாயிட்டால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுவும் வெயில் காலத்தில் கொஞ்சம் காரம் கம்மியாக ஊறுகாய் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உப்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊறுகாயில் வந்து கம்மியாக போட்டாலே போதும். அதுக்கு புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காய் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாங்காயில் புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா உப்பு காரத்தோட லெவலும் அதிகப்படுத்தணுங்க. இது வரைக்கும் நீங்கள் ஊறுகாவே ட்ரை பண்ணல, அதெல்லாம் எனக்கு வராதுன்னு ஒதுக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு குட்டி மாங்காய் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். போக போக தாங்க ப்ராக்டிஸ் தான் பர்ஃபெக்ட் ஊறுகாவை கொண்டு வரும். ஸோ கவலைப்படாமல் ஒரு சின்ன அளவில் ஒரு மாங்காய் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கடையில் வாங்குகிற பிக்கிளை விட ஹோம்மேட் பிக்கிள் வந்து ரொம்ப ஹெல்தி, அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி நான் வந்து அடுத்த நாள் அந்த ஊறுகாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி கஞ்சியோடு வச்சு சாப்பிட்டேங்க. அந்த குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால அந்த ஒவ்வொரு குட்டி பீஸும் ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சு அப்படியே அந்த கஞ்சியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஃப்ளேவராக சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலை இல்லை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.